அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அருள் பெற்ற அழகான ஒரு நாள், பரக்கத்து நிறைந்த நாள் இந்த ஜும்மாவுடைய நாள். இந்த ஜும்மாவுடைய நாள்ல நம்ம அதிக அதிகமான திக்ர்களை செய்யும் போது Allah அதுக்கு பல லட்சம் மடங்கு அதிகமான நன்மைகளை நம்மளுக்கு கொடுக்குறான். எல்லா நாளுமே நல்ல நாள் தான், ஆனா ஜும்மாவுடைய நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள், மிகவும் சக்தி பெற்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த ஜும்மா நாள்ல காலையில ஃபஜர்ல இருந்து இரவு இஷா வரைக்குமே நம்மளுக்கு அதிகமான நேரங்கள் திக்ர் செய்யறதுக்கான அதிகமான நேரங்கள் நம்மளுக்கு இருக்கு. ஒரு தடவை, அதாவது 100 தடவை 500 தடவை அப்படிலாம் ஓதுறதை விட சில அமல்களும் சில திக்ர்களும் ஒரு முறை சொன்னாலே அதுக்கு பல லட்சம் மடங்கு நன்மைகள் Allah நம்மளுக்கு கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட சின்ன சின்ன திக்ர்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 5 கலிமாக்களில் உள்ள 4வது கலிமா, அதாவது கலிமா தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹி கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதன் பொருள் பார்த்தீங்கன்னா, வணக்கத்துக்குரிய நாயகன் Allah தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் இணையும் இல்லை. அரசுரிமை அவனுக்கே சொந்தம், புகழ் யாவும் அவனுக்கே உரியது. இறந்தவர்களை உயிர்ப்பிப்பவனும் உயிருடன் இருப்பவர்களை மரணிக்கச் செய்பவனும் அவனே. எல்லா நன்மைகளும் அவனுடைய கைவசமே இருக்கின்றது. சகலவற்றின் மீது சக்தி உடையவன். சகலவற்றினுடைய சக்தி உடையவனால மட்டும்தான் நம் தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்ய முடியும். ஸோ இந்த திக்கரை ஜும்மா நாள்ல ஏதாவது ஒரு தடவையாவது நீங்க உச்சரிச்சிருங்க. இந்த திகரை சொல்லி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு 10 லட்சம் நன்மைகள் வந்து இறைவன் நம்மளுக்கு கொடுக்குறான். இரண்டாவது திக்கருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திக்கருக்கு Allah நம்மளுக்கு 2 பில்லியன் நன்மைகளை எழுதுறான். நமக்கு இம்மைக்கான நன்மைகள் மட்டும் இல்லை, நம் மறுமைக்கான நன்மைகளையும் இந்த ஜும்மா நாள்ல அதிக அதிகமாக நம்ம சேர்த்து வச்சுக்கணும். அப்படி இரண்டாவது திக்கர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம மொஃபிர்லி முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா Allah, முஃமினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. இறைவனிடத்துல நம்ம பாவ மன்னிப்பு கேட்கும் போது அதை Allah வந்து அதை நேசிக்கிறான். என் அடியான் வந்து என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறான் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த இஸ்திஃபாரை வந்து Allah விரும்புகிறான். ஸோ இந்த பரக்கத்தான ஜும்மா நாள்ல நம்ம அதிக அதிகமான இஸ்திஃபார் கேட்கணும். இது வந்து ஒரு தடவை நம்ம கேட்டாலே போதும், ஒரு தடவை நம்ம உச்சரிச்சாலே போதும், நம்முடைய பாவங்கள் மற்றும் நம்ம இது வந்து முஹ்மினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்களும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆண்களுக்கும் பெண்களுக்குமான பாவ மன்னிப்பை நம்ம கேட்கும் போது நமக்கான துவாவுக்கு Allah கொடுக்கறத விட நாம் அடுத்தவர்களுக்காக செய்ய வேண்டிய துவாவுக்கு Allah அதிக அதிகமான நன்மைகளை நமக்கு கொடுக்கிறான். மூன்றாவது செய்யக்கூடிய அமல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஹதீஸ் மூலம் பார்க்கலாம். ஹஸ்ரத் அப்துல் ஹால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு என்று கூறினால் அவருக்கு சொர்க்கம் கடமையாக்கி விடுகிறது. ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 100 தடவை கூறினால் அவருக்கு 1,24,000 நன்மைகள் எழுதப்படுகின்றன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று. இது ஈஸியான வார்த்தைகள் தானே.
லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம வாயில அதிக அதிகமாக உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான். அதே மாதிரி சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, இது ஒரு டெய்லியுமே, அதாவது ஜூம்மா நாள் மட்டும் கிடையாது, டெய்லியுமே ஒரு 100 தடவை நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு அதிக அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இன்ஷா Allah நாம் இந்த அமல்களை இந்த ஜூம்மா நாளில் நிறைவேற்றி வருவோமாக. ஆமீன். இறைவன் நம் அனைவருக்கும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நம் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நம் பாவங்களையும் மன்னித்து நம் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நமக்கு அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் இது போல அமல்கள் மற்றும் திக்ர்கள் மற்றும் ஹதீஸ்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த திக்ர்களை செய்து அதிக அதிக நன்மைகள் பெற்றுக்கொள்ளட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.